அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிலே ஆனதுக்கு சாரி. ஏன் அப்படின்னா சில பல காரணங்களால நான் வந்து போடாமல் இருந்தேன். இனிமேல் ரெகுலராக வீடியோ வர்றதுக்கான எல்லா முயற்சியும் எடுக்கிறேன். சரி வாங்க, இன்னைக்கு நான் டாபிக்ல போவோம். எப்பயும் போல BIBLE தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிற பார்ப்போமா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பக்கம் வந்து பாத்தீங்கன்னா 209. அதுல தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா சொலோப்பியாத்தின் மகள்கள் அப்படின்னு போட்டிருக்குது. ஸோ இந்த சொலோப்பியாத் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம எப்போர்னு ஒருத்தர் இருந்தார்ல, ஸோ அவருடைய வம்சாவளியில வந்தவர் தான் இவர். அது ரொம்ப வள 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 வளன்னு இவனுங்க எல்லாத்தையுமே ரொம்ப வளவளன்னு தான் போட்டிருக்கானுங்க. நம்ம அதை சிம்பிளா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்ப்போம். இந்த செலோபித்தின் மகள்கள் அப்படின்னு சொல்லி இருக்குல்ல, ஸோ அந்த மகள்கள் பார்த்தீங்க அப்படின்னா செலோபித்திற்கு வந்து 5 மகள்கள் இருந்திருக்காங்க. அவரோட பெயர் பார்த்தீங்க அப்படின்னா முதல் மகளுடைய பெயர் மக்லாள், இரண்டாவது மகளுடைய பெயர் நோவால், மூன்றாவது மகளுடைய பெயர் ஓக்லால், நான்காவது மகளுடைய பெயர் மில்காள், ஐந்தாவது மகளுடைய பெயர் திர்சால். அதாவது எல்லாருக்குமே அந்த சால் அப்படிங்கிறது இல்லைன்னா இல் அப்படிங்கிறது கடைசியில் வந்துருது. ஸோ இந்த 5 பேர் அப்படிங்கிறவங்க வந்து அவங்களுடைய மகள்களா இருந்திருக்காங்க. அடுத்து என்ன போட்டிருக்குது? ஆசாரிப்பு கூடாரத்திற்கு சென்று அங்கே மோசோ ஆசாரியனாகிய எலோசாரின் தலைவர்கள் மற்றும் ஜனங்கள் முன்னால் நின்றான். அந்த 5 பேரும் நாங்கள் பாலைவனத்தின் வழியாக பயணம் செய்த போது எங்கள் தந்தை மரித்து போனார். அவரது மரணம் ஒரு இயற்கை மரணம். அவர் கோராவின் குழுவைச் சேர்ந்தவர் அல்ல. கோரா கர்த்தருக்கு எதிராக மாறியவன் ஆவான். ஆனால் எங்கள் தந்தைக்கு ஆண் பிள்ளைகள் இல்லை. எங்கள் தந்தையின் பெயர் சொல்ல ஆண் வாரிசுகள் இல்லை. எங்கள் தந்தையின் பெயர் தொடர்ந்து வழங்கப்படாதது சரியும் அல்ல. அவருக்கு ஆண் குழந்தைகள் இல்லாததால் அவரது பெயர் முடிந்து போகின்றது. ஆகையால் எங்கள் தந்தையின் சகோதரர்கள் பெற்ற நிலங்களில் ஒரு பங்கை எங்களுக்கு தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்று முறையிட்டனர். ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா இந்த சொலோப்பியா இருக்கார்ல, அவருக்கு வந்து 5மே பொம்பளை பிள்ளை, ஆம்பளை பசங்க யாருமே இல்லை. அந்த 5 பெண் குழந்தைகள் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து இங்க ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வர்றப்ப பாலைவனத்துல அவங்க அப்பா இறந்துடுறாரு. ஸோ இயற்கை மரணம் தான். அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இவங்க இங்க வந்தப்ப சொல்றாங்க, இல்லைங்க இந்த மாதிரி எங்க அப்பா இறந்துட்டாரு, அவங்களுக்கு பேர் சொல்ற மாதிரி ஆண் வாரிசுகள் யாரும் கிடையாது, அவங்களுடைய அடுத்த சந்ததிங்கிறது கிடையாது, எங்களோட முடிஞ்சு போகுது. ஸோ எங்களுக்கு வந்து எங்க அப்பா வந்து அவருடைய தம்பிக்கு கொடுத்த நிலத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு பங்கை வந்து எங்களுக்கு வாங்கி கொடுங்க, அதை வச்சு நாங்க பொழைச்சிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுக்கு நம்ம மோசோ என்ன பண்றப்பமா, இதனால் என்ன செய்யலாம் என்று மோசு கர்த்தரிடம் கேட்டான். கர்த்தர் மோசோயிடம், செலோப்பியாத்தின் மகள்கள் கூறுவது சரிதானே, அவர்கள் தம் தந்தையின் சகோதரர்களோடு தங்கள் பங்கை பெற்றுக் கொள்ளலாம், எனவே இவர்களின் தந்தைக்குரிய நிலத்தை இவர்களுக்கும் கொடுக்கவும். சோ இது ஒரு நல்ல விஷயங்க. அதாவது வந்து ஆண் வாரிசு இல்லை அப்படின்னா அந்த பெண் பிள்ளைகளுக்கு வந்து அவங்களுக்கு அந்த பங்கை கொடுக்கணும் அப்படிங்கிறது நல்ல விஷயம். ஏன்னா அந்த காலத்துல வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னா ஆண் வாரிசுகளுக்கு மட்டும்தான் அப்பாவுடைய சொத்துல பங்கு இருந்திருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகளுக்கு கிடையாது. ஸோ அது ஒருவேளை ஆண் வாரிசு இல்லைன்னா அந்த நபருடைய தம்பியோ இல்ல அண்ணனோ யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு போயிடும். ஸோ இங்கே அது மாதிரி தான் அவங்க தம்பிக்கு போயிருக்கு. பட் இவங்க வந்து கேட்டுக்கிட்டதுனால கர்த்தர் வந்து ஓகேப்பா அவங்களுக்கு கொடுத்துருங்க, அவங்க கேட்கறது நியாயம் தானே அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு நியாயமான விஷயத்தை எடுத்து சொல்றாங்க. இது ஒரு நல்ல விஷயம், நல்ல எக்ஸாம்பிள் சொல்லலாம். பெண்களுக்கும் தந்தையுடைய சொத்துல உரிமை உண்டு அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. இந்த இஸ்ரவேல் என்ன பண்றப்பமா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த சட்டத்தை ஏற்படுது. ஒருவேளை ஒருவனுக்கு ஆண் பிள்ளை இல்லாவிடில் அவன் மரித்த பின் அவனுக்குரிய அனைத்தும் அவனது பெண் பிள்ளைகளுக்கு உரியதாகும். ஒருவனுக்கு பெண் குழந்தைகள் இல்லாவிட்டால் அவனுக்குரிய அனைத்தும் அவனது சகோதரர்களுக்கு உரியதாகும். ஒருவனுக்கு சகோதரர்களும் இல்லாவிட்டால் அவனுக்குரிய அனைத்தும் அவனது தந்தையின் சகோதரர்களுக்குரியதாகும். ஒருவனது தந்தைக்கும் சகோதரர்கள் இல்லாவிட்டால் பிறகு அவன் குடும்பத்தில் நெருங்கிய உறவினருக்கும் அவனுக்குரிய அனைத்தும் உரியதாகும். இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு சட்டமாக வேண்டும் என்றார். ஓகே, ஒரு நல்ல சட்டம் கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இப்ப நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பிறந்தவர்கள், அதாவது தம்பியோ தங்கையோ எல்லாம் இருப்பாங்க, அவங்க கேட்டகரி. அதுக்கப்புறம் உங்களுக்கு திருமணமாகி இப்ப வந்து ஆண் வாரிசுகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சொத்து போயிடும். ஆண் வாரிசுகள் இல்லைன்னா பெண் பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அந்த சொத்து போகும். பட் இப்படி குழந்தைகளே இல்லாதவங்களுக்கு என்ன ஆகும்னா, உங்களுக்கு தம்பி இருந்தா அந்த சொத்து உங்களுக்கு பிறகு உங்களுடைய தம்பிக்கு போகும். இப்போ உங்களுக்கு தம்பி இல்ல அண்ணன் இருந்தாருன்னா அந்த அண்ணனை எடுத்துக்கலாம். அப்படி அண்ணனும் இல்ல தம்பியும் இல்ல தங்கை தான் கூட பிறந்தவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கும் அந்த சொத்து போகும் அப்படின்றாங்க. சரி, இப்போ உங்க கூட பிறந்தவங்க யாருமே இல்ல, நீங்க மட்டும் தான் சிங்கிளா பிறந்திருக்கீங்க, சிங்கிளா வளர்ந்துருக்கீங்க, கல்யாணம் ஆயிருக்கு, உங்களுக்கும் வந்து அந்த குழந்தை இல்ல அப்படின்றப்ப உங்களுடைய சொத்து யாருக்கு போகும் அப்படின்னா உங்களுடைய தந்தையுடைய குழந்தை, அதாவது வந்து உங்க அப்பா இருக்காருல்ல, அவரு கூட பிறந்த உங்க சித்தப்பான்னு இருப்பாங்க. சோ அவங்களுக்கு வாரிசு இருந்தா அவங்களுக்கும் உங்க சித்தப்பாக்கும் அந்த சொத்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அந்த சொத்துகள் வந்து அவங்கவுங்களுக்குரிய சொத்து அவங்கவுங்களுக்கு தான் அப்படிங்கிறத அப்பயே வரையறுத்திருக்காங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் தான் இது. அடுத்த தலைப்பு என்னன்னு பார்க்கலாமா? புதிய தலைவராக யோசுவா அப்படின்ற ஒருத்தரை கொண்டு வந்திருக்காங்க. சோ புது கேரக்டர் என்னன்னு பார்ப்போம். பிறகு கர்த்தர் மோசேயிடம், யோர்தான் நதிக்கு கிழக்கேயுள்ள பாலைவன பகுதியில் உள்ள மலை ஒன்றின் மீது ஏறிச்செல், அங்கு நான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அளித்த பூமியை நீ பார்க்கலாம். நீ அந்த நாட்டை பார்த்த பிறகு நீயும் உனது சகோதரன் ஆரோனை போன்றே மரித்து போவாய். சீன் என்னும் பாலைவனத்தில் தண்ணீர் விஷயமாக இஸ்ரவேல் ஜனங்கள் கலகம் செய்ததை நினைத்துப்பார். நீயும் உனது சகோதரன் ஆரோனும் நான் கூறியபடி செய்யவில்லை. நான் பரிசுத்தமானவர் என்பதை ஜனங்களுக்கு காட்டி என்னை காணப்படுத்தாமல் விட்டுவிட்டீர்கள். இது சீன் என்னும் பாலைவனத்தில் கத்தோஸ் என்ற இடத்தில் மேரிபா தண்ணீருக்காக நிகழ்ந்ததாகும் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நான் தான் சொன்னேன்ல, ஒரே ஒரு விஷயம் நல்ல விஷயம் கொண்டு வந்தா போதும், அடுத்து அப்படியே அடுத்தடுத்து அதுக்கு ஆப்போசிட்டா நடக்கிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இருக்கு இதுல. ஸோ அப்படிதான் சொல்லியிருக்காரு. ஸோ நீ வந்து இப்ப நான் சொன்னதை செய்யல, இது வந்து எப்படி இருக்கு நீங்களே யோசிச்சு பாருங்க. கடவுள் வந்து நான் அவர் சொல்றாரு, இப்போ ஒரு விஷயத்தை நம்மளால செய்ய முடியல அப்படின்னா என்ன பண்ணுவாரு? சரி ஓகே விட்டுருப்பா வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றவர் தான் ஒரு நல்ல கடவுள்னு சொல்லலாம். இல்ல இல்ல நீ வந்து நான் சொன்னதை கேட்கல, அதனால நீ சாக போற, அதாவது உன்னோட உயிரை விட்டுருவ அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறது எப்படி கடவுள் ஆவார் சொல்லுங்க? சோ நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு ஒரு கேள்வியில கேட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, நீ வந்து சாத்தான், அதனாலதான் வந்து கர்த்தரை எதிர்க்கிற. கர்த்தரை எதிர்க்கல, நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், நான் கர்த்தரையோ இயேசு கிறிஸ்துவையோ எதிர்க்கல.
நான் நீங்க வச்சிருக்கிற BIBLE அப்படிங்கிற, அதாவது மூட நம்பிக்கையை புகுத்தக்கூடிய இந்த புத்தகங்களை தான் எதுக்குறேன். இந்த புத்தகம் மட்டும் இல்ல, நிறைய புத்தகங்களை வந்து நான் எதுக்க தான் செய்யறேன். ஏன் அப்படின்னா அது நிறைய நல்ல விஷயங்களை கத்துக் கொடுத்தா சந்தோஷம். ஆனா அது வந்து நிறைய மூட நம்பிக்கையை கத்துக் கொடுக்குது. அதுதான் இங்க பிரச்சனையே. இப்போ நீங்க வந்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தாதான், கடவுளை மட்டும் இல்லை இந்த மாதிரி விஷயங்களை கேள்வி கேட்டாதான் உங்களை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களையும் நீங்க கேள்வி கேட்பீங்கிறது நியாயமான ஒரு விஷயம். இப்போ அரசனாவே இருந்தாலும் தப்பு பண்ணா தட்டி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு நியாயம் இருக்குல்ல. சோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க கேட்பீங்க. உங்களை ஆரம்பத்துல இருந்தே இந்த மதத்துல மட்டும் இல்ல எல்லாத்துலயுமே வந்து அதெல்லாம் நான் சொல்றதை கேள்றா, எதிர்த்து பேசாதான்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்து கொண்டு வர்றப்போ இன்னைக்கு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து, அதாவது உங்களை ஆளக்கூடியவர்கள், என்னை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் என்ன தப்பு பண்ணாலும் நம்ம வந்து கேட்கறது இல்லை. காரணம் இப்படித்தான் நம்மள ஆரம்பத்துல இருந்தே அந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வர்றனால இந்த பிரச்சனையை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்க கண் முன்னாடி ஒருத்தர் தப்பு பண்றாரு தெரிஞ்சா தயவு செய்து அதை எதிர்த்து கேள்வி கேளுங்க. இல்ல அப்படின்னா தப்பு பண்றவன் இருக்க இருக்க அதிகமாக தான் தப்பு பண்ணுவான், நம்மளை எதிர்த்து எவனும் கேட்க மாட்டான் அப்படிங்கிற தைரியத்துல அதனால நிறைய உயிர்கள் போகும், நிறைய விளைவுகள் வரும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு எது தப்பா தோணாலும் அந்த இடத்துல தட்டி கேளுங்க. மோசோ கர்த்தரிடம், ஜனங்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை கர்த்தராகிய உமக்கு நான் தெரியும். கர்த்தாவே, இந்த ஜனங்கள் ஒரு புதிய தலைவனை தேர்ந்தெடுத்து விட வேண்டும் என்று உம்மை வேண்டிக் கொள்கின்றேன். இந்த ஜனங்களை இந்த நாட்டிலிருந்து அழைத்து போய் புதிய நாட்டில் சேர்க்கும் புதிய தலைவனை கர்த்தர் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன் என்றான். அதற்கு பின்பு அந்த ஜனங்கள் மேய்ப்பான் இல்லாத ஆடுகளைப் போன்று ஆக மாட்டார்கள் என்றான். இப்ப என்ன மேட்டர் அப்படின்னா, ஜனங்கள் கேட்கிறாங்களோ இல்லையோ, மோசவே முடிவு பண்ணிட்டாரு, இவங்க கூட வந்து நம்ம வந்து டிராவல் பண்ண முடியாது, நம்ம வந்து இவங்களுக்கு புதிய ஒரு தலைவர்களை நியமிக்கணும், அதை வந்து நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர்ட்ட வந்து முறையிடுறாரு. அவரும் வந்து அதை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்காரு. சோ யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிற பாப்போமா. எனவே கர்த்தர் மோசேயிடம், நூனானின் மகனான இயேசுவாவே புதிய தலைவன், அவன் மிகவும் ஞானம் உள்ளவன், அவனை புதிய தலைவனாக்கும் முதலில் அவனை ஆசாரியனாகிய எலோசார் முன்பு மற்ற ஜனங்கள் முன்பும் நிறுத்து, பிறகு அவனை தலைவனாக ஏற்படுத்து. நீ அவனை தலைவனாக்குவதை ஜனங்கள் காணும்படி செய், அப்பொழுது ஜனங்கள் அவனுக்கு அடங்கி நடப்பார்கள். இயேசுவா எதை பற்றியாவது முடிவெடுக்க வேண்டுமானால் அவன் ஆசாரியனாகிய எலோசர் முன்பு நிற்க வேண்டும். எலோசர் உரிமையை பயன்படுத்தி கர்த்தருடைய பதிலை அறிந்து கொள்வான். பின் கர்த்தர் சொல்வதை இயேசுவா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்ய வேண்டும். அவன் போருக்கு போங்கள் என்று சொன்னால் அவர்கள் போருக்கு போவார்கள், அவன் வீட்டிற்கு போங்கள் என்று சொன்னால் அவர்கள் வீட்டிற்கு போவார்கள் என்றான். கர்த்தருடைய வார்த்தைக்கு மோசே கீழ்ப்படிந்தான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஆசாரியனாகிய எலோசருக்கும் முன்பு நிற்குமாறு யோசுவாவிடம் மோசே கூறினான். பின்பு தனது கையை அவன் மேல் வைத்து அவனை புதிய தலைவனாக ஆக்குகின்றேன். அவன் இதை கர்த்தர் சொன்னபடி செய்து முடித்தான். சிம்பிளா சொல்லணும்னா கர்த்தர் வந்து சொல்றாரு, இல்லப்பா இப்ப நீ தலைவனா இருக்க வேணாம்னு முடிவு பண்ணிட்ட, அப்ப வந்து தலைவன் யாருன்னு தெரியணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே அப்ப இயேசுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கான், அவனை வந்து நீ தேர்ந்தெடுத்துக்கோ அப்படின்றாரு. அது மட்டும் இல்ல, அவனை வந்து நீ எப்படி தலைவன் ஆக்கணுங்கிற முறையையும் சொல்றாரு. நீ வந்து நேரா ஆசாரிப்பு கூடாரத்துக்கு கூட்டு வந்து அவனை எல்லா ஜனங்க முன்னாடி நிப்பாட்டு, அதுக்கப்புறம் நீ வந்து அவனை தலைவனாக்கு அப்படின்றப்ப சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்துட்டு அந்த இயேசுவாவை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அங்க நில்லுப்பா அப்படின்னு ஆசாரிப்பு கூடாரத்தில் நிக்க வச்சு எல்லா மக்களையும் கூப்பிட்டு அவங்க முன்னாடி வந்து இவர் தான் இனிமே அடுத்த தலைவர் அப்படிங்கிறத அவர் மேல கையை வச்சு கிளியர் கட்டா எடுத்து சொல்லிடுறாரு. இது ஏன் அப்படின்னா இந்த மாதிரி முறையா செஞ்சாதான் மக்கள் ஏத்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு இது.
ஓகே, அடுத்த தலைப்பு என்ன? அனுதின பாலிகள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்குது. என்னதுன்னு பாப்போமா? கர்த்தர் மோசேயிடம் பேசினார். அவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த கட்டளையையும் கொடு, எனக்குரிய தானிய காணிக்கைகளை பலிகளையும் உரிய காலத்தில் கொடுக்க வேண்டும் என்று சொல். அவற்றின் தகன பலியையும் ஒன்று, அதன் நறுமண கர்த்தருக்கு மிகவும் பிடிக்கவும் கர்த்தருக்கு ஜனங்கள் கொடுக்க வேண்டிய பலிகளில் நெருப்பில் இடப்பாடும் தகன பலியையும் ஒன்று, ஒவ்வொரு நாளும் ஒரு வயதுடைய பழுதற்ற 2 ஆட்டுக்குட்டிகளை பலியிட வேண்டும். இவற்றில் ஒன்றை காலையிலும் மற்றொன்றை சூரியன் அஸ்தமிக்கும் வேளையிலும் பானங்களில் காணிக்கையோடு கொடுக்க வேண்டும். பிறகு தானிய காணிக்கையும் தர வேண்டும். அதாவது ஒரு மரக்காலில் 10ல் 1 பங்கான மெல்லிய மாவை கற்படிய ஒலிவா எண்ணெயில் பிசைந்து செலுத்த வேண்டும். சீனாய் மலை அவர்கள் இவ்வாறு செய்ய தொடங்கினார்கள். அவர்கள் இதனை நெருப்பில் தகன பலியாக செய்தனர். அதன் நறுமணம் கர்த்தருக்கு மிகவும் பிடித்தமாய் இருந்தது. அவர்கள் தகன பலியோடு சேர்த்து பானங்களின் காணிக்கையாகவும் கொடுத்தார்கள். ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியோடையும் அவர்கள் கற்படி திராட்சையும் அளிக்க வேண்டும். பலிபீடத்தின் பரிசுத்தமான இடத்தில் பானங்களின் காணிக்கையையும் ஊற்ற வேண்டும். இது கர்த்தருக்கு தரும் அன்பளிப்பாகும். மாலையில் சூரியன் அஸ்தமித்த பிறகு இன்னொரு ஆட்டுக்குட்டியை பலியிட வேண்டும். காலையில் செய்தது போலவே மாலையிலும் செய்ய வேண்டும். அதோடு பானங்கள் பலியையும் கொடுக்க வேண்டும். இந்த பலியானது நெருப்பின் மூலம் செலுத்தப்பட வேண்டும். இதன் நறுமணம் கர்த்தருக்கு மிகவும் பிடிக்கும். டேய், என்னடா கர்த்தர் எதுக்குடா தண்ணி அடிக்க போறாரு? அவருக்கு கேட்கிறா பானம், அதாவது திராட்சைங்கிறது ஒயின் திராட்சை, ஓகேவா? இந்த திராட்சை ரசம் அப்படிங்கிறது ஒயின். இந்த ஒயினை வந்து கர்த்தருக்கு வந்து குடிக்கிறதுக்கு நீங்க கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது போக வந்து அந்த அவர் சொன்ன சில கட்டளைகளை வந்து நீங்க நிறைவேற்றணும். அதுவும் குறிப்பிட்ட டயத்துக்கு இதெல்லாம் பண்ணணும். ஆட்டுக்குட்டியையும் வந்து நீங்க வந்து பலி கொடுக்கணும் அப்படின்னு இருக்காரு. இது வந்து எப்படி இருக்கு? கடவுள் கேட்ட மாதிரி இருக்குதா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அப்படியே அச்சசல் ஒரு மனிதனுடைய சாயலும் மனிதனுடைய பிம்பமும் மனிதனுடைய பேச்சும் தான் இதுல தெரியுதே தவிர கர்த்தர் கடவுள் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கூட இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இவனுங்க ஒரே ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டு அடுத்து 10 விஷயம் இப்படி தான் இடக்கம் முடக்கா தான் அமையுது. இப்ப இவர் சொல்லியிருக்கிறத பாருங்களேன். அதாவது வந்து ஆட்டுக்குட்டி வந்து கொடுக்கணும்பா அப்படின்னு இருக்காரு. அதுவும் எப்படி ஓய்வு நாள்ல கூட கொடுக்கணுமா? இப்ப அடுத்த தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா ஓய்வு நாள் தான். ஸோ இந்த ஓய்வு நாள்ல கூட வந்து எனக்கு நீங்க கரெக்டா அந்த காலையில சாயங்காலங்கிறது பலி கொடுக்கணும். அதுவும் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஆட்டுக்குட்டி கொடுக்கணும். அந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்காராம். ஸோ அவர் உட்கார்ந்து சாப்பிடுவார் போல இருக்கு, அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த மனுஷனுக்குரிய கெட்ட பழக்கமே என்ன தெரியுமா? நம்ம என்னெல்லாம் பயன்படுத்துறோமோ அதை எல்லாத்தையும் கடவுள் பயன்படுத்துறாருன்னு அப்படியே மூடத்தனமா நம்பி அது எல்லாத்தையுமே செய்வாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. அடுத்து மாதாந்திர கூட்டங்கள். ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளிலும் கர்த்தருக்கு விசேஷமான ஒரு தகன பலி கொடுக்க வேண்டும். நான் தான் சொன்னேன், இவங்களுக்கு பலி கொடுக்காம, அதாவது ஆட்டை வெட்டி சாப்பிடாம இருக்கவே முடியாது போல இருக்கு. 2 காளையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் ஒரு வயதுடைய 7 பழுதற்ற ஆட்டுக்குட்டிகளையும் பலி தர வேண்டும். ஒவ்வொரு காளையோடும் தனியாக காணிக்கையும் கொடுக்க வேண்டும். சாரி, தானிய காணிக்கையும் கொடுக்க வேண்டும். அது 10ல் 3 பங்கான மெல்லிய மாவை ஒலிவா எண்ணெயிலே பிசைந்து கொடுக்க வேண்டும்.
நான் தான் சொன்னேன் இல்லைங்க, இவங்க வித்தியாச வித்தியாசமாக எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓய்வு நாளில் கூட அந்த இது இல்லாமல் கொடுத்தே ஆகணும் அப்படின்றாரு. ஸோ என்ன அவர் சொல்றாரு அப்படின்னா, அந்த ஆட்டுக்கிடா கொடுக்கணும், ஸ்பெஷல் இது வந்து கொடுக்கணும் அப்படின்றாரு. ரெண்டாவது வந்து அவங்க சம்பாதிக்கிற அந்த பணத்தில் வந்து 10ல் இத்தனை பங்கு, அதாவது எவ்வளோனா 3 பங்கு கொடுக்கணுமா. இப்போ ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா 3 ரூபாய் அவங்களுக்கு கொடுத்தாகணும் அப்படின்னு இருக்காங்க. 10ல் 3 பங்கான மெல்லிய மாவை ஒலிவா எண்ணெயிலே பிசைந்து கொடுக்க வேண்டும். ஆட்டுக்கெடாவோடு கொடுக்கப்படும் உணவுகள் பலியின் 10ல் 2 பங்காக மென்மையான மாவை ஒலிவா எண்ணெயுடன் பிசைந்து கொடுக்க வேண்டும். இவற்றை நெருப்பில் தகனபலியாக கொடுக்க வேண்டும். இதன் நறுமணம் கர்த்தருக்கு மிகவும் பிடித்ததாகமான இருக்கும். பானங்களில் காணிக்கையானது ஒவ்வொரு காளையோடும் அரைப்படி திராட்சை ரசமாக இருக்க வேண்டும். செம்பரி ஆட்டுக்கடாவோடு ஒரு படியில் 3ல் 1 பங்கு திராட்சை ரசத்தை ஒவ்வொரு ஆட்டுக்கடாவோடும் அரைப்படி திராட்சை ரசமும் கொடுக்க வேண்டும். இவை தகன பலியாக ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளில் அளிக்கப்பட வேண்டும். சோ கர்த்தர் வந்து எனக்கு குடிக்கிறதுக்கு அந்த பானம் வேணும், அதையும் இவ்வளவு தூரம் பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அதாவது பிசினஸ் பண்ணியிருக்காரு. ஏன் நான் இதை அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்ப நீ வந்து நான் கேட்டதை கொடுத்த அப்படின்னா நான் உனக்கு நீ கேட்கறத கொடுக்குறேன் அப்படின்னா அதற்கு பெயர் பிசினஸ். அடுத்து என்ன போட்டிருக்கு பாப்போமா? பஸ்கா முதல் மாதத்தின் 14வது நாள் கர்த்தருடைய பஸ்கா பண்டிகையும் அம்மாதத்தில் 15வது நாளில் புளிப்பில்லாத அப்ப பண்டிகையும் துவங்குகின்றது. இது 7 நாட்களுக்கு இருக்கும். இந்த நாட்களில் புளிப்பில்லாத அப்பத்தை மட்டும் சாப்பிட வேண்டும். இதன் முதல் நாளில் ஒரு சிறப்பு கூட்டம் இருக்கும். அந்நாளில் நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது. கர்த்தருக்கு தகன பலி தர வேண்டும். அதில் 2 காளையும் ஒரு ஆட்டுக்கடா ஒரு வயதுடைய 7 ஆட்டுக்குட்டிகளும் இருக்க வேண்டும். இவற்றில் எந்த குறையும் இருக்கவே கூடாது. தானிய காணிக்கையாக ஒவ்வொரு காளையோடும் 10ல் 3 பங்கு மெல்லிய மாவினை எண்ணெயோடு பிசைந்து தர வேண்டும். ஆட்டுக்கடாவோடு 10ல் 2 பங்கை மெல்லிய மாவின் எண்ணெயோடு பிசைந்து தர வேண்டும். ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் 10ல் 1 பங்கான மெல்லிய மாவினை எண்ணெயோடு பிசைந்து தர வேண்டும். அத்தோடு நீங்கள் ஒரு வெள்ளைக்கடாவை கொடுக்க வேண்டும். அது உங்களை சுத்தப்படுத்தும் பாவ பரிகார பலியாகும். இதனை நீங்கள் வழக்கமாக காலையில் கொடுக்கும் பலியோடு சேர்த்து கொடுக்க வேண்டும். இதுபோலவே 7 நாட்கள் ஒவ்வொரு நாளும் இவற்றை நெருப்பில் தகன பலியாக கொடுக்க வேண்டும். அதனோடு பானங்களில் காணிக்கையும் சேரும். கர்த்தருக்கு இம்மணம் மிகவும் பிடிக்கும். இப்பலிகளில் ஜனங்களுக்கு உணவாகும். நீங்கள் இதனை வழக்கமாக ஒவ்வொரு நாளும் கொடுக்கும் பலியோடு சேர்த்து கொடுக்க வேண்டும். இதன் 7வது நாள் இன்னொரு சிறப்பு கூட்டம் இருக்கும். அந்த நாளில் நீங்கள் எவ்வித வேலையும் செய்யவே கூடாது. ஏங்க எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. இவங்க வந்து சொல்றது எல்லாமே வந்து இப்ப நான் ஒரு புக் எழுதுறேன் அப்படின்னா எனக்கு என்னெல்லாம் தோணுமோ அதெல்லாம் எழுதி வைப்போம்ல, அந்த மாதிரி தான் இப்ப இருக்கு. கர்த்தர் வந்து எனக்கு இந்த நாள்ல இத்தனை நாள் கழிச்சு என்னென்ன பலிகள் கொடுங்க, என்னென்ன மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி செய்முறைகள் சொன்ன மாதிரி இருக்கு. இது கர்த்தர் சொன்னாரா இயேசு சொன்னாரான்னு தெரியல. ஆனா அவங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க எல்லாம் கடவுள். அவங்க அவங்க வந்த பணி முடிஞ்சது, அடுத்த பணியை பார்க்க போயிருவாங்க. ஆனா நம்மள மாதிரி மனுஷங்க இருக்காங்கல்ல, மனுஷனுக்கு யோசிக்கிற திறன் இல்லை அப்படின்னா ரொம்ப சிரமம். அந்த மாதிரி இப்ப யோசிக்கிற திறமை இருந்தனாலதான் இந்த அளவுக்கு அழகான புக்குகளை வடிவமைக்க முடியுது. சோ கர்த்தர் வந்து இதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. மனுஷன் இவனா தான் வந்து இந்த மாதிரி எழுதியிருக்காங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து தான். சரி, ஓகே மக்களை, இதோட இன்னைக்கான காணொலி முடிஞ்சது. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.